தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொன்னா கோபம் வருதுன்னா அவனுக்கு மொழிப்பற்றும் கிடையாது, இனப்பற்றும் கிடையாது. ஏன் கிடையாது? அவர்களுடைய தந்தையாக இருக்கிற, நம்ம தந்தை இல்ல, திராவிட தந்தையா இருக்கக்கூடிய ஈரோட்டு வெங்கட்ட ராமசாமி என்கிற ஈவேரா என்கிற அந்த ராமசாமி சொல்றாரு, நமக்கு மொழிப்பற்று கூடாது, மொழி அபிமானம் கூடாது, தேச அபிமானம் கூடாதுங்கிறாரு. மொழி அபிமானம் கூடாது, தேசாபிமானம் கூடாது என்றால் எப்படி உனக்கு நாட்டுப்பட்டு இருக்கும்? எவனுக்கு மக்கள் பற்று இருக்கும்? இல்ல, முடிச்சான். போங்க, ஈரோடு முழுக்க போங்க, ஒரு கடையில ஒரு தமிழ்ல பேரை காட்டுங்க. நீங்க திமுக விமர்சனம் பண்றது நாங்க விட்டுறோம். ராயல் பாஸ்ட் ஃபுட் பிரியாணி, ஏன் குமரன் அஜார் மருந்தகம்னு வச்சா ஆகாதா? ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு புரட்சி தமிழ்நாட்டில் வெடிக்கும். தமிழ்நாட்டின் தமிழ் தெருக்களில் தமிழ் மாறும். கீழே இருக்கும் அசார் மெடிக்கல், மேல அசார் மருந்தகம் என்று இருக்கும். ஆசைக்கு உணவகம் என்று இருக்கும், கீழே ஆசைக்கு ஹோட்டல் என்று இருக்கும். மாறும். அந்த காலத்தை உருவாக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். அதற்கான ஒரு அச்சாரம் தான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல். தேர்தல் எல்லாரும் புறக்கணிச்சாங்க. திமுக கூட சண்டை செய்ய முடியாது, திமுக பணத்துக்கு ஓட்ட பறிச்சிரும், மக்களை பட்டியல் அடைச்சு வச்சு உதயநிதி ஸ்டாலினுடைய அழகான பணங்களை போட்டு காட்டி மக்கள்கிட்ட ஓட்ட பறிச்சிரும் சொல்லி எல்லா கட்சியும் புறக்கணிச்சிருச்சு. எல்லா கட்சியும் புறக்கணித்தாலும் நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேரு சண்டை செய்ய பிரபாகரன் பிள்ளைகள் களத்திலே வந்து நிற்கிறோம். நல்லா கேமரா வச்சு மரியாதைக்குரிய காவல்துறை ஜூம் பண்ணி முதலமைச்சர் போட்டு காட்டுங்க. நாங்க சொன்னோம், எங்களுடைய செயல்பாட்டு வரைவில ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையினுடைய நெஞ்சிலே கேமராக்களை பதிவு செய்து தமிழ்நாடு முழுக்க உளவிடுவோம். குற்றத்தை குற்றவாளியை பிடிப்பது காவல்துறையின் வேலை அல்ல, குற்றமே நடக்காத சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை என்று சொன்னோம். நாங்க சொன்னதை இன்னைக்கு திமுக செய்து எங்க காவல்துறையின் நெஞ்சிலே கேமராவை பதிவு பண்ணி எங்கள் நாங்க பேசுறத போட்டு காட்டுறாங்க. ஓ, இப்படியெல்லாம் பேச முடியுமா? போய் போட்டு காட்டுங்க, திமுக கட்சிக்காரங்க போட்டு காட்டுங்க, திமுக தலைவர்கிட்ட போட்டு காட்டுங்க. பாருங்க உங்களை என்னென்ன கேள்வி கேட்கறாங்க பாருங்க. நீங்க இப்படி எல்லாம் ஆட்சி பண்றீங்க, நீங்க பொற்கால ஆட்சி கொடுத்தீங்க நம்பிட்டு இருக்கீங்க. உங்க ஆட்சி பொற்கால ஆட்சி அல்ல, கற்கால ஆட்சி. ரெண்டு வருஷம் கழிச்சு வேங்கைவயல் சம்பவத்துடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது. ரெண்டு வருஷம் கழிச்சு வேங்கைவயல் குற்ற குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வேங்கைவயல்ல மலம் கலந்தவருடைய வீடியோவும் ஆடியோவும் எப்படி வெளிவந்தது? யார் வெளியிட்டது? யார் எங்க செல்போன்ல இருக்கிற ஆடியோவை களவாண்டு வெளியிட்டாலும் அந்த அயோக்கிய பயதான் வேங்கைவயல் வீடியோவையும் ஆடியோவையும் வெளியிட்டான். நாங்க ஆடியோவும் வீடியோ வெளியிட்ட போது அன்னைக்கு ஆ ஐயோ ஆடியோ ஐயோ வீடியோ. இன்னைக்கு வேங்கைவயல் ஆடியோ வந்திருக்கு, வீடியோ வந்து எப்படி வந்துச்சு? ரெண்டு வருஷம் வராத வீடியோ, ரெண்டு வருஷம் வராத ஆடியோ எப்படி வந்துச்சு? தொடர்ச்சியா நாம் நம்ம கட்சி கேள்வி கேட்குது.
என்னடா சமூக நீதி, சாதி ஒழிப்பு, சமத்துவ ஆட்சி, வேங்கைவயலுக்கு தீர்வு காண முடியலன்னு கேள்வி கேட்ட உடனே இப்ப வேங்கைவயலுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி மூணு பேரை குற்றவாளியா மாத்தி என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும், சீமானுக்கும் தெரியும். ஆனா எப்படி ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூடைய வீடியோ சமூக வலைதளங்கள்ல வருது? இதுதான் திமுக ஆட்சியா? இதுதான் சமத்துவ ஆட்சியா? இதன் சாதி ஒழிக்க வந்த ஆட்சியா? அப்போ மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு.